வலி, இது ஒரு காதல் கதை. எப்படி எப்படி தன் கணவனை மாற்றுவது? தன் வலி வருத்தத்தை அவருக்கு எப்படி புரிய வைக்கிறது? எவ்வாறு உணர வைப்பது? தினம் மனமெங்கும் இதே கேள்வியாக வளைய வந்த மாலினி. கணவன் சிவா கிளம்பி அலுவலகம் சென்ற பின்பு கதவை சாத்தி கொண்டு வந்து சோபாவில் அமர்ந்தாள். இன்றைக்கு அந்த உளைச்சலில் அவள் மனம் அதிக கனம். சிவா தொட்டு தாலி கட்டியதிலிருந்தே தொடங்கிவிட்டது இந்த இம்சை. பெருமூச்சு விட்டாள். இரண்டாம் தாரம் என்றாலும் அவனுக்கு வயதாகவில்லை. திருமணமான ஆறு மாதத்திலேயே மனைவியை விபத்தில் பறிகொடுத்தவன் என்பதால் இன்றும் அவன் இருபத்தெட்டு வயது தாண்டாத திருமண வயது. பிள்ளைக்குட்டி என்று பிக்கல் பிடுங்கல் எதுவும் இல்லை. கை நிறைய சம்பாத்தியம், அரசாங்க வேலை, நகரத்தில் தனி குடித்தனம். மாமனார் மாமியார் இருந்தாலும் கிராமத்தை விட்டு நகராதவர்கள். நிலப்புலன்கள் உண்டென்பதினால் பிள்ளை கையை எதிர்பார்க்காதவர்கள். நல்ல வரன், நிம்மதியாக வாழலாம் என்று நினைத்து இரண்டாம் தாரம் என்பதை மறந்து வந்தாள். ஆனால் மற்றவர்கள் மறக்கவில்லை. தாலி கட்டி மாலையும் கழுத்துமாய் வீட்டினுள் நுழைந்த மணமக்களை பார்த்து, முதல்ல மூத்தால போய் கும்பிட்டுட்டு வாங்க. மாமியார் முதல் கீறல் போட்டாள். யாரோ முன்பின் தெரியாதவள். இந்த புகைப்படத்தை தவிர வேறு எங்கும் பார்த்தறியாத முகம். தாலி கட்டியவனின் முதல் மனைவி. தனக்கு இவர் தாலி கட்டிவிட்டார் என்பதற்காக அவள் மூத்தாள் அக்காள் ஆகி விடுவாளா? என்ன நியாயம்? அவள் வாழ வந்து போய்விட்டாள், நான் வாழ வந்திருக்கிறேன். இதுதானே நிதர்சனம். இதை மறந்து அவளை வணங்கி வா, இவளை வணங்கி வா என்று மாலினி அவள் படத்தை பார்த்து வணங்கும் போது மனதில் ஓடியது. மற்றபடி உன் இடத்திற்கு நான் வந்திருக்கிறேன், என்ன நல்லாவை, கஷ்டம் கொடுக்காம என்னை காப்பாத்து என்றெல்லாம் இவள் அவளிடம் பிச்சை எடுக்கவில்லை, வணங்கவில்லை. அவள் என்ன கடவுளா? இறந்து விட்டார்கள் என்பதற்காக அவர்கள் எல்லாம் கடவுள் வரிசையில் சேர்ப்பது என்ன அகம விதி? இது சதி. அப்படித்தான் இவளுக்குள் மேலும் ஓடியது. அடுத்து அந்த முதல் இரவு. இவள் மனதில் ஆயிரம் கனவுகள், கற்பனைகளை தேக்கி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பயந்து அவர் அனுபவப்பட்டவர், நம்மால் சரியாக புரிந்து நடந்து கொள்ள முடியுமா என்று விதிர் விதிர்த்து திகிலும் படபடப்புமாக அறையுள் நுழைந்தவளுக்கு அதிர்ச்சி. சிவா இவள் எதிர்பார்ப்பு ஏதுமின்றி கட்டிலில் அமர்ந்து எதையோ பறி கொடுத்தவனைப் போல பார்வையை எங்கோ பதிய விட்டவாறு இருந்ததை பார்த்ததும் இவளுக்குள் ஏமாற்றம். மனசுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. ஒரு வழியாக அதை தேற்றி மாற்றிக்கொண்டு கதவை தாளிட்டு பால் சொம்பை பக்கத்தில் வைத்துவிட்டு முதல் வேலையாக கீழே அமர்ந்து அவன் பாதம் தொட்டு வணங்கினாள். அப்போதுதான் சிவா தன் உணர்வு பெற்று அவளை தொட்டு தூக்கினான். அந்த சூடு மாறாமலே, வா மாலினி, நாம் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அகிலா கிட்ட ஆசீர்வாதம் பெற்று வருவோம் சொல்லி இவள் கையை பற்றி அழைத்துச் சென்று அதே அறையில் உள்ள அவள் படத்திற்கு முன் நின்று அவனும் கைகுப்பி இவளையும் கைகுப்ப வைத்தான். அப்புறம்தான் அவர்கள் கட்டிலுக்கு வந்தார்கள். மழை விட்டும் தூவனம் விடாதது போல சிவா, மாலினி, கல்யாணத்துக்கு முன்னாடியே என்னை பற்றி கேள்விப்பட்டிருப்ப, ஆனாலும் என் வாயால் நான் அகிலாவை பற்றி சொல்கிறேன் ஆரம்பித்தான்.
இது தேவையில்லையே நினைத்தாள். இருந்தாலும் அன்று பார்த்தவனோடு இன்று அருகில் உட்கார்ந்திருக்கிறாள். என்ன சொல்ல, எப்படி சொல்ல? எடுத்ததும் சொல்வதுதான் சரியா? இவளுக்கும் வாய் வரவில்லை. தன்னுடன் ஈருடல் ஓர் உயிருமாக இருந்து வாழ்ந்து இறந்தவளை பற்றி சொல்லத் தொடங்கினால் இருவர் மனதிலும் அனாவசியமான கணங்கள் ஏறும். இது கணம் ஏற்றி விலகி படுக்கும் இடமில்லை, நேரமும் இல்லை. இவளுக்குள் தோன்ற, இந்த நேரத்தில் அதெல்லாம் எதுக்குங்க நாசுக்காக மறுத்தாள். இல்லை மாலினி, உனக்கு இதெல்லாம் தெரிஞ்சாகணும் என்றான். இவன் நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றானா, இல்லை தன் மனதில் உள்ள கணம் குறைகின்றனவா நினைத்த மாலினி, ம் சொ சொல்லுங்க வலி இல்லாமல் சொன்னாள். மாலினி, அகிலா உன்னை விட அழகுல குறைச்சல், ஆனால் குணத்தில் தங்கம் நிறுத்தினான். நானும் தங்கம்தான், போக போக உங்களுக்கே தெரியும் மாலினி மனதிற்குள் சொல்லிக்கொண்டாள். மறுபடி அன்று அவர்களின் தனி குடித்தனம் முதல் நாள். மாலினி கணவனுக்கு பார்த்து பார்த்து சமையல் செய்தாள். எதிரில் அமர்ந்து பவ்யமாக பரிமாறினாள். நீயும் ஒரு தட்டெடுத்து வச்சுக்கோ மாலினி, சமைச்சதெல்லாம் நடுவில் வச்சு நானும் அகிலாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறி சேர்ந்தே சாப்பிடுவோம் சொன்னான். சரி செய்தாள். கவளம் மல்லி வாயில் வைத்தவன், அடடே அகிலா கைமணம் உனக்கு அப்படியே இருக்கே பாராட்டினான். இங்குமா இன்னுமா? மாலினிக்கு இதயம் வலித்தது. வாயிற்குள் சென்ற சாதம் தொண்டையில் இறங்க மறுத்தது. பின்னே இவள் பார்த்து பார்த்து சமைக்க நான் தங்கமா பித்தளையா? இவளுக்கு புரை ஏறியது. தண்ணீர் குடித்து தணித்தாள். எங்கும் எப்போதும் அகிலா அகிலா. இவளால் தாங்க முடியவில்லை. என்னை எல்லாவற்றிலும் அவளாக பார்க்கும் கணவனே, என்னை எப்போது உன் மனைவி மாலினியாக பார்க்கப் போகிறாய்? என் தனித்தன்மையை காணப்போகிறாய்? எல்லா நேரத்திலும் இவளுக்குள் இதே கேள்வி நச்சரிக்க எந்த இரவும் எவளால் சரியாக தூங்க முடியவில்லை. இந்த மன உளைச்சலுக்கும் வலிக்கும் இனி முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் சரி வராது. இன்றைக்கு வந்து அகிலா என்று பேச்சை ஆரம்பிக்கட்டும். மனதில் கருவிக்கொண்டு எழுந்து வேலையை பார்த்தாள். மாலை அலுவலகம் விட்டு சிவா வீட்டுக்கு வந்தான். என்னம்மா அகிலா கைமணம் போய் மாலினி கைமணம் வந்துடுச்சா என்று அவன் கேட்க வேண்டும். ஆம், நாம் உங்களுக்கு அகிலாவை தவிர என்னை தெரியலையா? முதல் பேச்சாய் திருப்பி தாக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு வழக்கத்திற்கு மாறாக சர்க்கரையை குறைத்து மணக்க மணக்க மாலினி அவனுக்கு காப்பி கொடுத்தாள். சிவா மௌனமாக குடித்தான். அவன் எந்தவித முகச்சுளிப்பு குறை சொல்லாமல் குடிக்க குடிக்க இவளுக்குள் வியப்பு, திகைப்பு. எப்படி நாம் தெரியாதனமாக வழக்கம் போல சர்க்கரையை போட்டுவிட்டோமா? இல்லை குடித்து முடித்துவிட்டு சொல்லலாம் என்று குடிக்கிறாரா? பார்த்தாள். குடித்து முடித்த டம்ளரை கீழே வைத்ததும் அவன் ஒன்றும் சொல்லவில்லை. ஏன், என்ன காரணம்? மனது சரியில்லையா? கலவரமாக அவனை ஏறிட்டாள். அவளை கவனித்த சிவா, என்ன அப்படி பார்க்குற? இப்படி என் பக்கத்தில் வந்து உக்காரு. அவன் வெகு சாதாரணமாக சொல்லி சோபாவை காட்டினான். ஏ ஏ ஏன் தடுமாறினாள். பயப்படாத, இன்னைக்கு அலுவலகத்தில் நடந்ததை சொல்கிறேன்.
ஆ ஓகே சொல்லுங்க. அமர்ந்தாள். என் நண்பன் கணேஷ் தெரியுமா? தெரியாது. அவன் என் உயிர் நண்பன். நம்ம திருமணத்தில் கடைசி வரைக்கும் இருந்தான். அவன் இன்னைக்கு அலுவலகத்துக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரல. நீ கொடுத்த சாப்பாட்டை தான் நானும் அவனும் சேர்ந்து சாப்பிட்டோம். சமையல் எப்படி, அகிலா கைமானம் அப்படியே இருக்கா அப்படின்னு நான் கேட்டேன். அவனுக்கு திடீர்னு முகம் மாறிடுச்சு. அதிர்ச்சி ஆயிட்டான். என்னடான்னு கேட்டேன். இன்னுமா நீ அகிலா புராணம் பாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டான். ஏன், அதில் என்ன தப்பு அப்படின்னு கேட்டேன். தப்பு தப்பு தான் தப்பு தான்டா சொன்னான். எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவனையே பார்த்தேன். அவன் தொடர்ந்து சொன்னான். திருமணத்தன்னைக்கு தாலி கட்டி முதல் முதலாக உன் வீட்டுக்குள்ளே அடி வைக்கும் போதே மூத்தால வணங்கி வான்னு உங்கள் அம்மா சொல்கிற, நீ வாய் பேசாமல் போய் ரெண்டு பேரும் அகிலா படத்தை நமஸ்கரிச்சுட்டு மனசை உறுத்துருந்துச்சுடா எனக்கு அப்பயே. நீ அப்படி செஞ்சிருக்கக்கூடாது. தாய் சொல்ல தட்டக்கூடாது. பெரியவங்க பேச்சை மதிக்கணும்னு நினச்சி போயிருக்கக்கூடாது. மாறாய் அதெல்லாம் வேணாம். மதிப்பும் மரியாதையும் மனசில் இருந்தால் போதும். சொல்லி ஒதுங்கி இருக்கணும். அதுதான் உன்னோட வந்தவளுக்கு மரியாதை. அது இல்லை, அப்படி செஞ்சது தப்பு. இந்த காலத்தில் நாம் விதவை மனத்தை ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டோம். மாலினி ஒரு விதவை, இப்போ நீ அவளுக்கு ரெண்டாவது கணவன். அவளும் உன் அம்மாவை போல வாங்க நாம் போய் உங்கள் மூத்தார வணங்கிட்டு வருவோம்னு அவள் வீட்டில் நுழையும் போது சொன்னா உனக்கு எப்படி இருக்கும்? நீ ஒத்துப்பியா? இந்த வழிதாண்டா அன்னைக்கு மாலினிக்கும் ஏற்பட்டிருக்கும். இதை அன்னைக்கு சொல்ல எனக்கு நேர காலம் கிடைக்கல, இன்னைக்கு கிடைச்சிருக்கு, அதான் சொல்கிறேன். சிவா, ஆம்பளையானாலும் சரி பெண்ணானாலும் சரி முதல் தாரம்ன்றது திருமணத்தை மறக்க முடியாது என்பது நிதர்சனம். ஆனால் அடுத்தடுத்து தொடும்போது அதை மறந்துடணும். மாலினி மறந்து தான் மறுமணத்துக்கு சம்மதிச்சிருக்கா. நீயும் மறந்து வந்தவளுக்கு வழி கொடுக்காம கொண்டாடு. அப்போதுதான் வாழ்க்கை ருசிக்கும் சொன்னான். அப்போதுதான் என் தவறு தெரிஞ்சது மாலினி. மன்னிச்சுக்கோ, நான் நிறையா அகிலா புராணம் பாடி உன் மனசை நோகடிச்சிருக்கேன். நீயும் அதை வெளிக்காட்டிக்காம தாங்கியிருக்க. இப்போ எல்லாத்துக்கும் மொத்தமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நாம் பழச மறந்து புதுசாக வாழலாம் சொல்லி சிவா அவளை மலர்ச்சியாக அணைத்தான். இவளுக்கு சங்கடமில்லாமல் தன் வலி உணர்ந்து கணவனுக்கு புத்தி சொல்லி திருத்தி மாற்றிய அந்த கணேஷை உங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணா மனசார சொல்லி சந்தோஷமாக கணவன் மார்பில் சாய்ந்தாள் மாலினி.